அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான, இந்த மொழிக்கான, இந்த இனத்திற்கான ஒரு தலைவன். அதை எந்த கொம்பனும் மறுக்க முடியாது. அப்படியானால் அவரின் குரல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் சொன்னதைப் போல, சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல, அல்லது அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல, வன்னியரசு அல்லது ஆளூர் சானவாஸ் அவர்கள் பேசியதைப் போல, அங்கு ஒரு குரல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான குரலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி இவ்வளவு நேரம் பேசுகிறார். பேசுகிற போது கூட தனக்கான இடம் இருந்தாலும் கூட நாங்கள் ஏன் அதை அடக்கி வாசிக்கிறோம் என்றால், இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக தொடர வேண்டும் அப்படி என்று உணர்ந்து கொண்ட அல்லது அந்த ஒரு முதிர்ச்சியோடு இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின்பால் இருக்கிற இந்த கூட்டணி நின்று நிலைக்க வேண்டும். அப்படியானால் தான் இந்த மண்ணை அல்லது இந்த மக்களை, இந்த மொழியை, இந்த இனத்தை பாசிச பாஜகவிடமிருந்து நாம் காப்பாற்ற முடியும். எல்லோருக்கும் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம். கூட்டணியிலே பங்கெடுப்பது, கூட்டாட்சியிலே பங்கெடுப்பது, சின்ன சின்ன ஆசைகளை நாம் அவ்வப்போது நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆனால் லட்சியத்தை தவற விட்டு விட்டு சின்ன சின்ன ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு விட்டோமே என்றால் லட்சியத்தை மீண்டும் வென்றெடுக்க முடியாது. இந்த லட்சிய பயணம் என்பது 2014இலிருந்து தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணி 2017இலிருந்து தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்கென்று அந்த லட்சியத்தை முன்னிறுத்துகிற யார் ஒருவரும் இந்த கூட்டணிக்கு சிதறல் ஏற்படக்கூடிய வகையில் வார்த்தைகளை தெளிக்க மாட்டார்கள். நான் அண்ணன் பாலாஜி அவர்கள் பேசியதிலிருந்து அல்லது அந்த இயக்கத்திலே என்னோடு இருக்கக்கூடிய அண்ணன் பாலாஜி போன்ற அவ்வப்போது நான் சந்திக்கிற தலைவர்களுடைய கருத்துக்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய கருத்துக்களை நான் பார்க்கிற போது எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், தம்பி ஆதவ் அர்ஜுனா அண்ணன் மீது, திருமாவின் மீது எனக்கும் பாசம் இருக்கிறது என்று காட்டுவதற்காக ஒரு உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலையில் அதை பேசியிருக்கலாமே தவிர, எனக்கு தெரிந்து இந்த கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் அவர் சிந்தித்து இதை பேசியிருப்பார் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் அப்படி பேசினால் அதை அண்ணன் திருமாவின் இளஞ்சிறுத்தைகளே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களை வளர்த்து வைத்திருப்பது அண்ணன் திருமா இன்றைக்கு சாதாரண விஷயம் அல்ல. உள்ளபடியே சொல்லுகிறேன், திராவிட இயக்கங்கள் அந்த காலனி என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழுகிற இடத்திற்குள் திராவிட இயக்கங்கள் கொண்டு போக முடியாத தாக்கத்தை அண்ணன் திருமா ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நான் ஒத்துக்கொள்வதில் எனக்கு இருவேறு கருத்து கிடையாது. நாங்கள் கொண்டு போக முடியாத சூழலில் அண்ணன் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். எனவே திராவிடத்தை இன்றைக்கு சேரிகளுக்குள் அல்லது காலனிகளுக்குள் கொண்டு சேர்த்த பெருமை அண்ணன் திருமாவிற்கு உண்டு. அப்படி இந்த திராவிடத்திற்கு எதிராக அல்லது இந்த கொள்கைகளுக்கு எதிராக அந்த இயக்கத்தில் இருந்து ஒரு குரல் வருமேயானால் நிச்சயமாக அது பாசிசத்தின் குரலாக பார்க்க முடியுமே ஒழிய அது அண்ணன் திருமாவின் குரலாக இருக்க முடியாது. ஏனென்றால் அண்ணன் திருமாவின் குரல் ஒருபோதும் திராவிடத்திற்கு எதிரானதல்ல, பாசிசத்திற்கு ஆதரவானதும் அல்ல. எனவேதான் நான் சொல்லுகிறேன், அண்ணன் இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், நாமெல்லாம் 26ஐ பேசிக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் திருமா 26ஓடு நிற்கவில்லை, 29ஐயும் பேசியிருக்கிறார். அதுதான் நான் சொல்லுகிறேன், அவருடைய லட்சிய பயணம் என்பது வேறு. சில நேரங்களில் தெரியாத்தனமாக தங்கள் ஆசையை, தங்கள் பாசத்தை, தங்கள் தலைவன் மீதான பற்றை காட்டுவதற்காக சில பேர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுவிடலாம். அது உணர்ச்சி வசத்தால் வந்த வார்த்தையே தவிர இது அண்ணன் திருமாவின் வார்த்தை இல்லை என்பதை என் போன்றவர்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சரை போன்ற 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக பொது வாழ்க்கையில் இருக்கிற தலைவருக்கு தெரியாதா என்ன? இதெல்லாம் கடந்து போக வேண்டிய சிம்பிளான விஷயம் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே நான் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பதை போல, அண்ணன் பொன்ராட்சி சொன்னதை போல, அல்லது சகோதரர் பீர் முகமது சொன்னதை போல, ஏன் அண்ணன் குமார் கூட இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, இதை உடைக்க வேண்டும் என்று வலதுசாரிகள் அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆசைப்படலாம் என்று தான் சொன்னாரே ஒழிய உடைத்துவிட முடியும் என்கிற நம்பிக்கை அவருக்கும் இல்லை. எனவே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்குள் சின்ன சின்ன ஆசைகளில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் லட்சியத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். அதை யாரும் உடைத்து விட முடியாது.
நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.